அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையை அனைத்து தளங்களிலும் சுத்தப்படுத்தும் வகையில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி AKDR தரப்பின் தூய்மை இலங்கை திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட வேளை அந்த நகர்வு ஊடகங்களில் கவனத்தை எடுத்துக்கொண்டமை இயல்பான ஒரு விடயம். தமிழ் பேசும் மக்கள் கூட்டத்தை பொறுத்தவரை இந்த தூய்மை இலங்கைக்காக உருவாக்கப்பட்ட செயலணியில் தமது தரப்பிலிருந்து எந்த முகங்களும் உள்ளடக்கப்படாத ஒரு குறை இருந்த போதிலும் இலங்கையில் இன மத மொழி பேதங்களை புறந்தள்ளி மக்கள் ஒன்றுபடாமல் விட்டால் நாடு உருப்படாது எனவும், ஒரு தரப்பை ஒதுக்கிவிட்டு பயணிக்கும் சமூகம் ஒருபோதும் வளர்ச்சியடையாது எனவும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி பேச்சு பல்லக்காக தெரிவித்த விடயம் பலமாக எங்கோ ஒரு மூலையில் இடிக்கத்தான் செய்கிறது. AKDR தெரிவித்த இந்த விடயம் வைத்தியனே முதலில் உன்னை குணமாக்கிக் கொள் என்ற விவிலிய செய்தியை நினைவூட்ட தலைப்படும் அதேவேளை இலங்கையின் சமூகங்களில் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என ஒரே விடயத்துக்கு வழங்கப்படும் இருவேறான நீதிகள் குறித்தும் சில விடயங்களை சொல்லத்தான் வேண்டி வருகின்றது. அந்த வகையில் நேற்றைய புத்தாண்டு நாளில் ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் குறித்த சர்ச்சை கருத்தை சொன்னதாக சமூக செயற்பாட்டாளர் நாமல் பெரேரா கைது செய்யப்பட்டதான செய்தியும், அதேபோல ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி கோட்டாபாய மற்றும் முன்னாள் முதன்மை பெண்மணியான மஹிந்தவின் துணைவி விசாரணைகளுக்காக அழைக்கப்படவுள்ளதான புதிய செய்திகளும் வருகின்றன. ஆனால் இவ்வாறான புதிய புதிய காட்சிப்படுத்தல் செய்திகள் வந்து கொள்ளும் அதே தீவில் 2006 இதே ஜனவரி 2ஆம் தேதி திருமலை கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த 5 தமிழ் மாணவர்கள் ஸ்ரீலங்காவின் அதிரடிப்படையால் படுகொலை செய்யப்பட்ட பச்சை குருதி படுகொலைகளுக்குரிய நீதி எத்தனையோ வருடங்கள் கடந்தும் இன்னமும் வழங்கப்படவில்லை. ஸ்ரீலங்கா படைத்தரப்பும் ராஜபக்ஷ அதிகார மையமும் இந்த பச்சை குருதி படுகொலை சம்பவத்தை ஆரம்பத்தில் மறுத்த போதிலும், கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் விடுதலை புலிகள் என்ற புனைவு கதையை எடுத்துவிட்ட போதிலும் அவையாவும் இறுதியில் கடுமையாக அடிவாங்கி இந்த பச்சை குருதி படுகொலைகளை அனைத்துலக ரீதியில் உற்று நோக்க வைத்திருந்தன. இந்த படுகொலைகளுடன் தொடர்ந்த இன்னொரு குரூரமாக படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களை நிழல் ஊடகங்களுக்கு வெளியிட்ட தமிழ் ஊடகரான சுப்பிரமணியம் சுகிர்தராஜனும் 2006 ஜனவரி 26ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்ட கொடுமை அரங்கேறியிருந்தது. அனைத்துலக அழுத்தங்களால் திருமலை படுகொலைகள் குறித்த விசாரணைகள் அனைத்துலக அழுத்தங்கள் காரணமாக வேறு வழியின்றி திருமலை படுகொலைகள் குறித்த விசாரணைகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடத்த வேண்டிய நிலைமை உருவாகி கொண்டது. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்காவின் STF எனப்படும் அதிரடிப்படையைச் சேர்ந்த சிலர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். எனினும் ராஜபக்ஷ ஆட்சியின் ஒளிப்பு மறைப்பு அக்மார்த்தனத்தின்படி அதிரடிப்படையினர் மீதான வழக்கை முன்னெடுப்பதற்கு போதிய ஆதாரங்கள் இல்லை என தெரிவித்து திருமலை பச்சைக்குருதி படுகொலை சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட 12 சிறப்பு அதிரடிப்படையினர் உட்பட 13 பேரும் விடுவிக்கப்பட்டனர். அன்றிலிருந்து இன்று வரை இந்த படுகொலைக்கு நீதி கிட்டவில்லை. தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட இவ்வாறான பச்சைக்குருதி படுகொலைகளையும் மனித உரிமை மீறல்களையும் போர்க்குற்றச்சாட்டுகளையும் கிளறிக்கொள்ள AKDR தரப்பு முயலாது என்பது AKDR Sinhala மகாஜனதாவுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் ஊடாக தெரிந்த விடயமானாலும் சிங்கள உதரத்தை கொண்ட ஊடகரான பிரகீத் எக்னலிகொட குறித்து இப்போது வெளிவந்த புதிய விடயங்களில் ஆட்சி தரப்பு என்ன செய்ய போகின்றது என்பது இன்னொரு உற்றுநோக்கலுக்குரிய விடயம். ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்கா படைத்துறையால் கடத்தப்பட்டு மட்டக்களப்பு எருமைத்தீவில் எக்னலிகொட படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக புதிய சாட்சிக்காரர் ஒருவர் வெளியிட்ட தகவல்கள் மீதும் அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது என்பதும் இன்னொரு விடயம். இவ்வாறாக தமிழினத்துக்கு தமது இனத்தின் மீதான பச்சை குருதி படுகொலைகளுக்கு நீதி கிட்டாமல் விட்டாலும் இலங்கைக்கு கொடுப்பதை கொடுத்து கிட்டுவதை எடுப்பதை எடுத்துக்கொள்ளும் வாஷிங்டன் போன்ற பெரிய இடத்து தந்திரோபாயங்களும் இந்த ஆண்டு தீவிரமாக நகர்த்தப்படுவதற்கான புதிய ஆதாரங்கள் வெளிப்பட்டுள்ளன. இந்த ஆதாரங்கள் யாவும் அண்மைய காலத்தில் விக்டோரியா நூலன் முதல் டொனால்டு லூ வரையான அமெரிக்க ராஜதந்திர தலைகளின் பரகசிய கொழும்பு பயணங்களில் இடம்பெற்ற பேச்சுக்களையும் அதேபோல சில அமெரிக்க முகங்கள் இரகசிய பயணங்கள் ஊடாக கொழும்பை எட்டிய பயணங்களின் பெறுபேறுகளாகவும் அமைந்து கொள்ளக்கூடிய. எதுவாறோ 2025ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்காவின் வான்படையை வலுவூட்டிக் கொள்ளும் வகையில் அமெரிக்காவிலிருந்து பெல் 206 ரக உலங்கு வானூர்திகளில் 8 கலங்கள் கிட்டவுள்ளதான செய்தி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்புக்கும் வாஷிங்டனுக்கும் இடையிலான கலந்து உரையாடல்களால் இன்னும் 3 வாரங்களுக்கு உட்பட்ட காலத்தில் ஜோ பைடன் வெள்ளை மாளிகையில் இருந்து அகன்று புதிய குடியிருப்பாளராக மீண்டும் ஒருமுறை டொனால்ட் ட்ரம்ப் அங்கு புகுந்து கொண்டாலும் இலங்கைக்கு இந்த கலங்கள் மாற்றமின்றி கிட்டும் என்ற செய்தி வாஷிங்டனால் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க கடற்படை மற்றும் அதன் ஈரூடக படையணியான மரைனில் அதிகம் பயன்படுத்தப்படும் அதே பெல்ரக உலங்கு வானூர்திகளை வழங்குவதன் மூலம் இலங்கை தீவை இன்னும் இன்னும் தமது இந்தோ பசிபிக் குவாட் பொறிமுறைக்குள் தள்ள வாஷிங்டன் முனைந்து கொள்வது ஒன்றும் ஆச்சரியகரமான விடயமல்ல. இந்த குவாட் இலக்குக்காக கடந்த செப்டம்பரில் அமெரிக்கா பீச் கிராப்ட் எனப்படும் வான் கண்காணிப்பு கலத்தை ஸ்ரீலங்காவுக்கு வழங்க, அதற்கு மறு மாதமான டிசம்பரில் ஆஸ்திரேலியாவும் அதே ரக விமானத்தை ஸ்ரீலங்காவுக்கு வழங்கியமை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயங்கள். இவ்வாறான அன்பளிப்புகள் அமெரிக்காவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்தும் என செய்திகள் சொல்லப்படும் நிலையில் இன்னும் சில நாட்களில் anura kumara சீன பயணத்தை மேற்கொள்ளவுள்ள நிலையில் அமெரிக்காவிலிருந்து 8 பெல் ரக உலங்கு வானூர்திகள் கிட்டவுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையே இலங்கைக்கு இவ்வாறான வான்கலங்கள் வழங்கப்படுவது இலங்கை தீவு கடல் வழியாக எதிர்நோக்கிக் கொள்ளும் அச்சுறுத்தல்களை எதிர்க்க பயன்படுத்தப்படும் அதேவேளை வடபகுதி கடற்தொழிலாளர்களை இந்திய கடற்தொழிலாளர்களின் ஊடுருவலிலிருந்து பாதுகாப்பதற்கும் இவை பயன்படுத்தப்படும் என இடைச்செருகல் செய்தி ஒன்று சொல்லப்படுவதால் இது இந்திய பெரிய நெருக்கும் உரிய ஒரு செய்தியா என்பதும் இன்னொரு விடயம்.
அமெரிக்கா வழங்கிக் கொள்ளும் பெல் உலங்கு வானூர்திகளுக்கு அப்பால் sri lanka விமானப்படை தன்னிடம் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய கிஃபீர் ரக போர் விமானங்களை இஸ்ரேலிய உதவியுடன் நவீனப்படுத்தும் நடவடிக்கைகளையும் இந்த ஆண்டு மேற்கொள்ள உள்ளமையும் இன்னொரு செய்தி குறிப்பு ஊடாக உறுதிப்படுத்தப்படுகிறது. புத்தாண்டு நாளில் உற்றுநோக்கலை ஏற்படுத்திய ஊழலற்ற, அதிகார முறைகேடுகளற்ற, அரச இயந்திர மந்த கதியற்ற கிளீன் sri lanka எனப்படும் தூய்மை இலங்கை திட்டம் நகர்த்தப்பட அதன் கையுடன் இவ்வாறான அமெரிக்க பெல் கதைகளும் வருகின்றன. இதற்கிடையே அனுரவின் கிளீன் sri lanka போல இனப்பிரச்சினை தீர்வுக்கும் ஒரு கிளீனான சிந்தனையை அவரது ஆட்சி தரப்பு வரவைக்க வேண்டுமென தமிழரசில் இருந்து அதன் நாடாளுமன்ற முகமான சிவஞானம் ஸ்ரீதரன் புத்தாண்டு தினத்தில் நேற்று நடத்திய ஊடக மாநாட்டில் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இந்த செய்தி கொஞ்சம் டைமிங் சென்ஸ் எனப்படும் நேர காலத்துக்குரிய கருத்தாக இருந்தாலும் கிளீன் sri lanka போல இனப்பிரச்சனைக்கு காரணமான இலங்கை தீவின் அந்தகாரங்களையும் சுத்தப்படுத்த வேண்டும் என்ற பாணியில் செய்தி சொன்ன அவர் இனப்பிரச்சனை தீர்வுக்கும் ஒரு தூய்மையான கிளீனான சிந்தனை திட்டத்தை EKDR தரப்பு முன்வைக்க வேண்டும் என இடித்துரைக்கிறார். அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்களை வழங்கி அவர்களை சுயாட்சியாக வாழ்வதற்கு ஒரு வழியை சமைத்தால் இலங்கைக்கு புதிய அபிவிருத்தியை உருவாக்க தமிழர்களும் தயாராகிக் கொள்வார்கள் என்பது ஸ்ரீமாஸ்டரின் செய்தி. அண்மையில் தான் கனடாவுக்கு செய்த பயணத்தின் போது அங்கு கிட்டிக்கொண்ட அறிகுறிகளை கொண்டு தமிழ் கனேடியர்களின் நிதிப்பாய்ச்சல் இலங்கைக்கும் பாய தயார் என்ற அடிப்படையில் ஸ்ரீதரன் இந்த கருத்தை தெரிவித்திருக்கக்கூடும். ஆனால் ஸ்ரீதரன் கொழும்பு அதிகார மையத்திடம் கோரும் இந்த கிளீன் அல்லது சுத்தமான நிலை அவரது சொந்த கட்சிக்கும் இப்போது அதிகமாக தேவைப்பட்டுக் கொள்வது வேறு விடயம். இதனை வெளியிலிருந்து யாரும் சொல்லிக் கொள்ளாமல் விட்டாலும் உள்ளக ரீதியிலிருந்து இவ்வாறான இடித்துரைப்பு செய்திகள், இவ்வாறான இடித்துரைப்புகளுக்குரிய செய்தி போதும் போதும் என்ற அளவில் வெளிவருகின்றன. அந்த வகையில் சுமந்திரன் என நேரடியாக சொல்லாமல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியை முடக்குவதற்கு திரைமறைவில் சதி முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தலைமைத்துவ வடைபோச்சே என்ற கவலையில் உள்ள மாவை சேனாதிராஜா தனது புதிய அறிக்கையிடலில் ஒரு செய்தியை சொல்லியுள்ளார். குறுக்கு வழியில் தமிழரசு கட்சிக்குள் நுழைந்தவர்கள் தமது கட்டுப்பாட்டுக்குள் கட்சி இருக்க வேண்டும் என எண்ணிக்கொள்வதாகவும் அவ்வாறான முகங்களின் சுயநல நகர்வுகளால் தான் கட்சி பலவீனம் அடைந்ததாகவும் தமிழரசு கட்சிக்குள் இவ்வாறாக இருக்கக்கூடிய சூழ்ச்சிக்காரர்கள் தமக்குரிய அரசியல் முகவரிகளை பெறும் வகையில் சுயலாப நகர்வுகளில் ஈடுபடுவதாக மாவை எறிந்த இந்த தொப்பி சுமந்திரங்களுக்கும் சாணக்கியத்தனங்களுக்கும் பொருந்தக்கூடும் என்றாலும் தலைமைத்துவம் குறித்த விடயங்களில் பல அச்சரங்களை ஏற்கனவே தான் பிழைக்கவிட்டதால் இந்த நிலைமை ஏற்பட்டது என்பதையும் மூதாளர் மாவை சேனாதிராஜா உணர்ந்து கொள்ள வேண்டும். எனினும் மாவை சேனாதிராஜா இப்போது குறிப்பிடும் இந்த விடயங்கள் குதிரை ஓடிய பின்னர் தனக்கு தலைமைத்துவம் இல்லையே என்ற அழலுடன் இலாயத்தை மூட முனையும் நகர்வுக்கு ஒப்பானது என்பதும் இன்னொரு விடயம். கட்சியை முடக்க முயல்வது அசிங்கமான செயல் என இன்று மாவை சேனாதிராஜா சீறிக்கொள்வதில் காரண காரியங்கள் இருந்தாலும் அவரே இப்போது குற்றஞ்சாட்டிக் கொள்ளும் சூழ்ச்சிக்காரர்களும் சுயலாப அரசியல் முகவரிக்காரர்களும் கட்சியில் தனது தலைமைத்துவம் இருந்த காலத்தில்தான் மேலெழுந்து வந்தார்கள் என்ற இன்னொரு கதையையும் மாவை சேனாதிராஜாவால் இலேசாக நிராகரித்துக் கொள்ளவும் முடியாது.
இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸ் மாகாணத்திலும் லாஸ்வேகாஸ் பகுதியிலும் இடம்பெற்ற இரண்டு தாக்குதல்கள். நியூ ஆர்லியன்ஸ் மாகாணத்தில் புத்தாண்டு களிப்புடன் கூடி நின்ற மக்கள் மீது வாகனத்தால் மோதி நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலும், அதேபோல லாஸ்வேகாஸ் பகுதியில் உள்ள ட்ரம்ப் விடுதியின் முன்றலில் நடந்த வெடிவிபத்தின் அதிர்வுகளும் தீவிரமாக தொடர்கின்றன. இந்த இரண்டு சம்பவங்களும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதா என்பது குறித்து தற்போது தீவிர புலனாய்வு விசாரணைகள் நடந்து வருகின்றன. நியூ ஓர்லியன்ஸ் பகுதியில் நடந்த தாக்குதலில் 15 பேர் கொல்லப்பட்டனர், 35 பேர் காயமடைந்துள்ள நிலையில் காவல்துறையால் தாக்குதலாளியும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சம்சுதீன் ஜஃபார் என்ற பெயருடைய 42 வயதான தாக்குதலாளி அமெரிக்க இராணுவத்தில் முன்னர் பணியாற்றியவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தில் IS எனப்படும் இஸ்லாமிய தேசத்தின் கொடி இருந்ததாக FBI எனப்படும் அமெரிக்காவின் சமஷ்டி புலனாய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை நடத்தி கொள்ள சில மணி நேரங்களுக்கு முன்னர் தாக்குதலாளியான சம்சின் ஜபார் வெளியிட்ட காணொலி செய்தியொன்றில் தான் ISஇன் கருத்தியலால் ஈர்க்கப்பட்டதாக அவர் சொல்லியுள்ளமை தற்போது பகிரங்கத்துக்கு வந்துள்ளது. இந்த செய்தியை வெளியிட்ட சம்சுதீன் ஜபார் வாடகைக்கு எடுக்கப்பட்ட வாகனம் ஒன்றில் ஆயுதங்கள், வெடிக்க வைக்கும் சாதனங்கள் மற்றும் IS கொடியுடன் சென்று இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார். இந்த சம்பவமானது IS பயங்கரவாத குழு மீண்டும் தலையெடுக்க முயற்சிப்பதை ஆதாரப்படுத்துவதாக ஜோ பைடன் குறிப்பிட்டார். இதேவேளை இந்த விடயத்தையும் தாக்குதலாளி ஒரு முஸ்லீம் என்ற விடயத்தையும் முடிச்சு போட்டு இந்த விடயத்தை கையில் எடுத்த டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் குடியேறிகளால் பிரச்சனை ஏற்படுவதாக குற்றம் சாட்டினார். அமெரிக்காவில் உள்ளூர் குற்றவாளிகளை விட குடியேற்ற பூர்வீக குற்றவாளிகள் மிகவும் மோசமானவர்கள் என தான் கூறிய போது அதனை மறுத்தவர்கள் இப்போது நிலைமையை நோக்கிக் கொள்ள வேண்டும் எனவும் ட்ரம்ப் கூறினார். ஆனால் தாக்குதலாளியான சம்சூன் ஜபார் ஒரு குடியேறி அல்ல என்பதும் அவர் டெக்சஸில் உள்ள பியூமொண்டில் பிறந்து வளர்ந்தவர் என்பதும் இன்னொரு விடயம். 2007 முதல் 2020 வரை அமெரிக்க இராணுவத்தில் பணியாற்றிய சம்சுன் ஜபார் 2009 முதல் 2010 வரையான காலத்தில் ஆப்கானிஸ்தானிலும் படையப்பணியில் இருந்தவர். ஒரு கட்டத்தில் அவர் அமெரிக்க இராணுவத்தை விட்டு வெளியேறியதாகவும் FBI அறிவித்துள்ளது. சம்சுதீன் தனது கொலைகளை தனியாக செய்யவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் அவரது 4 கூட்டாளிகள் தற்போது தீவிரமாக தேடப்படுவதாக குறிப்பிடும் FBI இது ஒரு பயங்கரவாத செயல் எனவும் குறிப்பிடுகிறது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட அதே நாளில் லாஸ் வேகாஸ் பகுதியில் உள்ள ட்ரம்ப் விடுதியின் முன்றலில் வெடித்த டெஸ்லா வாகனத்தில் அதன் சாரதியால் கட்டுப்படுத்தப்படும் வகையில் வெடிக்கும் அமைப்புகள் இருந்ததாக புலனாய்வு அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த சம்பவத்தில் வாகனத்தில் இருந்த சாரதி பலியாகியிருந்தார். வாகனம் வெடித்ததால் அருகில் நின்ற 7 பேர் காயமடைந்திருந்தனர். குறித்த டெஸ்லா வாகனம் கொலராடோ பகுதியில் வாடகைக்கு எடுக்கப்பட்டு நேற்று காலை 7:30 மணிக்கு லாஸ் வேகாஸை சென்றடைந்துள்ளது. இது தொடர்பாக கிட்டிய காணொலி பதிவில் வாகனம் வெடிப்பதற்கு சுமார் 1 மணி நேரத்துக்கு முன்னர் வெகாஸில் உள்ள ட்ரம்ப் விடுதியை அது கடந்து செல்வதை காண முடிகின்றது. பின்னர் 1 மணி நேரத்தின் இறுதியில் மீண்டும் அந்த இடத்துக்கு சென்ற அந்த வாகனம் அந்த விடுதியின் முன்னால் நிறுத்தப்பட்ட சில வினாடிகள் கழித்து அது வெடிப்பதையும் காணொளிகளில் காண முடிகின்றது.
நியூ ஓர்லியோன் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனமும் ட்ரம்ப் ஹோட்டலின் முன்றலில் வெடித்த வாகனமும் ஒரே நிறுவனத்தின் மூலம் வாடகைக்கு எடுக்கப்பட்ட வாகனங்கள் என்பதால் இந்த விடயத்தில் தற்போது விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.